வணக்கம். All in one zone devotional சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்மளுடைய வீடியோவில் நாம் காஞ்சி மகா பெரியவா கூறும் எளிய வழிமுறைகள், அதாவது மனசில் என்ன நினைக்கிறீங்களோ அதை அப்படியே நிறைவேறுவதற்காக எளிய வழிமுறையை சொல்லியிருக்கிறார். அதை பற்றி நம்ம இன்றைக்கி விரிவாக பார்க்கலாம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர என்று நான் இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். நம்ம சேனலை தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடன் தெரிய வரும். காஞ்சி மகா பெரியவா அறிவுரை சொல்லிக்கொண்டே இருப்பாராம். அப்பொழுது நிறைய பக்தர்கள் அவரை நாடி வந்து தன்னுடைய பிரச்சனைகள் என்ன என்று கூறி அதற்கு தீர்வு கேட்டு நிற்பார்களாம். அப்பொழுது காஞ்சி மகா பெரியவா அதற்கு தீர்வு சொல்லி அவர்களை ஆலோசனையின் மூலமும் நம்பிக்கையின் மூலமும் அறிவுரை சொல்லி அவர்களை அனுப்பி வைப்பாராம். மேலும் மகா பெரியவா வாழ்க்கைனா என்ன, அதனுடைய விளக்கம் என்ன, அதனுடைய தத்துவம் என்ன, மேலும் பல உதாரணங்களோட அவர் மக்களுக்கு பக்தர்களுக்கு அறிவுரை கூறுவாராம். பக்தினா என்ன, எது சரி எது தவறு என்று அறிவுரையும் ஆலோசனையும் கூறுவாராம். தன்னுடைய பக்தர்களுக்கு எளிய முறையில் விளக்கங்கள் கூறி அவர்களுக்கு புரிய வைப்பாராம். மகா பெரியவா கூறுகையில், வாழ்க்கையில் ரெண்டு இருக்கிறது, அதாவது நேர்மறை சக்தி மற்றும் எதிர்மறை சக்தி, நேர்மறை எண்ணங்கள் மற்றும் எதிர்மறை எண்ணங்கள் இருக்குது. இந்த சதா சர்வ பொழுதும் பிரச்சனைகளோடையே வாழ்ந்து பிரச்சனைகளையே சிந்தித்து கொண்டிருக்கும் பொழுது பிரச்சனைகளே செயல்களாக மாறுகிறது. அதனால்தான் உங்களுக்கு எதிர்மறை ஆற்றல் நிறைந்திருக்கிறது. நேர்மறையான சிந்தனைகள், நேர்மறையான எண்ணங்களை கொண்டு நாம் வாழ்ந்தால் நம்மை சுற்றி நேர்மறை எண்ணங்கள், நேர்மறை ஆற்றல்கள் வரும். அப்பொழுது நம்முடைய செயலும் நேர்மறையாக இருக்கும். வாழ்க்கையில் நம்ம எளிதாக வெற்றி பெறலாம்னு சொன்னாராம். ஒரு நாள் ஒரு பக்தன் மகா பெரியவாளை சந்தித்து, மகா பெரியவா, எனக்கு சதா சர்வ பொழுதும் பிரச்சனை இருந்து கொண்டே இருக்குது. அந்த பிரச்சனையை தீர்வதற்கு நான் என்ன செய்ய வேண்டும், ஒரு எளிய வழியை சொல்லுங்களேன்னு சொன்னாராம். அப்போது மகா பெரியவா, நீ எப்பொழுதுமே வேறு சிந்தனைகள், எதிர்மறையான சிந்தனையை வச்சு கொண்டே இருக்கிற, நேர்மறையான சிந்தனை இல்லை. நீ உன்னுடைய எண்ணங்களை மாற்று, அது தெளிந்த நீரோடை போல் இருக்கும், அப்போ தான் உனக்கு அந்த பிரச்சனை தீரும்னு சொன்னாராம். அப்போது அந்த பக்தன் திணறிக்கொண்டு புரியலை அப்படின்னு திணறிக்கொண்டு நின்றானாம். அப்பொழுது மகா பெரியவா அதற்கு விளக்கமும் சொல்லி அதற்கு வழியும் சொன்னாராம். மகா பெரியவா கூறுகையில், தினமும் நம்ம சாப்பாடு சாப்பிட்றோம். சாப்பாடு சாப்பிடும்போது அதுக்கு உப்பு சேர்த்துக்கிறோம். உப்பு எதனால் சேர்த்துக்கிறோம்? அது எதிர்மறை ஆற்றலை கிரகித்து கொள்ளும்னு சொன்னாராம். ரெண்டாவதாக நம்ம கோவிலுக்கு செல்கிறோம். கோவிலுக்கு செல்லும் பொழுது நம்ம பரிகாரமாக உப்பை கொண்டு பலிபீடத்தில் போடுறோம். மூன்றாவதாக நாம் திருஷ்டி சுற்றி போடுறோம். அந்த உப்பை கொண்டு தான் திருஷ்டி சுற்றி நாம் போடுகிறோம். நான்காவதாக கடலுக்கு செல்கிறோம். கடலுக்கு செல்லும் பொழுது குளித்து விட்டு வருகிறோம். மேலும் காலை கடல் தண்ணியில் நினைச்சி வருகிறோம். அது நம்ம கிட்ட இருக்கிற எதிர்மறை ஆற்றலை நீக்க வேண்டும் என்பதுதான். இதே போன்று நீ உனக்கு ஒரு வழி நான் சொல்கிறேன்னு சொன்னாராம். தினமும் காலையில் கிழக்கு முகமாக உட்காந்துக்கோ. வெள்ளை காகித பேப்பரை மடியில் வச்சுக்கோ. இரண்டு கையில் கல் உப்பு எடுத்துக்கோ. மனதார உன்னுடைய பிரச்சனை என்ன என்று நீ அதனிடம் சொல்லு. உதாரணத்துக்கு பணப்பிரச்சனை இருந்தால், எனக்கு நிறைய பணம் வந்து கொண்டே இருக்கிறது, நான் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கிறேன், பணம் நிறைவாக இருக்கிறது அப்படின்னு சொல்லணும். அடுத்தது நோய், நீண்ட நாள் நோய் சரியாகவில்லை அப்படின்னா, எனக்கு உள்ள நோய் தீர்ந்து விட்டது, நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன், நிம்மதியாக இருக்கிறேன், என் உடலில் எந்த நோயும் இல்லை, நான் சௌக்கியமாக இருக்கிறேன், நான் நிம்மதியாக இருக்கிறேன்னு சொல்லணும். அடுத்தபடியாக குடும்பத்தில் சண்டை சச்சரவு எப்பொழுதுமே இருந்ததுன்னா, நீங்கள் அந்த நேரத்தில் கல் உப்பை கையில் வச்சுண்டு, எங்கள் குடும்பம் சந்தோஷமாகவும் சமாதானமும் இருக்கிறோம், நாங்கள் ஒற்றுமையாக இருக்கிறோம், நாங்கள் அனைவரும் பாசமாகவும் அன்பாகவும் இருக்கிறோன்னு நேர்மறை வார்த்தைகளாக 5 நிமிடம் தியானித்து அந்த உப்பிடம் சொல்ல வேண்டும்.
அடுத்தது திருமண தடை இருந்தால், திருமணம் கைகூடி வரவில்லை என்றால், எனக்கு இப்போது திருமணம் நடந்தது, நான் நன்றாக உள்ளேன், திருமணம் நடந்து முடிந்தது, நான் நிம்மதியாக உள்ளேன், எனக்கு எந்த கவலையும் இல்லை அப்படின்னு தியானிக்க வேணும். வேலை பிரச்சனை இருக்கா, வேலை கிடைக்கவில்லையா, அப்பொழுது எனக்கு நல்ல நிரந்தர வேலை கிடைத்தது, நல்ல சம்பளம் வாங்கி கொண்டிருக்கிறேன், நான் சந்தோஷமாக இருக்கிறேன், எனக்கு எந்த கவலையும் இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லை, நல்ல வேலை எனக்கு கிடைத்தது அப்படின்னு தியானிக்க வேண்டும். பிறகு அந்த கையில் இருக்கிற கல் உப்பை எடுத்து அந்த காகிதத்தில் போட்டுக்கணும். காகிதத்தில் போட்டு அந்த காகிதத்தை நல்லா மடிச்சிட்டு அதை ஓடும் நீரில் கொட்டணும். இதை தினமும் செஞ்சுட்டே வா, உனக்கு இருக்கிற அனைத்து பிரச்சனைகளும் சிறிது நாட்களிலேயே கரைந்து போகும். அந்த கல்லுப்பு போல் கரைந்து மறைந்து போகும் அப்படின்னு மகா பெரியவா சொன்னார். மேலும் மகா பெரியவா எப்பொழுதுமே இந்த நேர்மறை ஆற்றல்களை நாம் நற்சொற்களாய் சொல்லிக்கொண்டே இருக்கும்போது நம்மளை சுற்றி நேர்மறை அலைகள் வீசும். அதன் மூலம் நமக்கு நல்ல செயல்களே நடக்கும். எப்பொழுதும் வெற்றியே நாம் காண்போம். அதை விட்டுட்டு சதா சர்வ பொழுதும் பிரச்சனைகளையே யோசிக்காமல் நேர்மறையான சிந்தனைகளை நாம் யோசித்து நம்முடைய எண்ணங்களும் நேர்மறையாக இருக்க வேண்டும் என்று மகா பெரியவா கூறுகிறார். நாம் எப்பவுமே நேர்மறை எண்ணங்களை வளர்த்து கொண்டா நம்மளுடைய வாழ்வு எப்போவுமே நல்லதாக அமையும் அப்படின்னு மகா பெரியா கூறினார். கடலில் எப்படி நாம் காலை நினச்சா நம்மளுடைய பாவம் தீரும்னு நினைக்கிறோம், அதே மாதிரி கடலில் குளித்தா நம்முடைய எதிர்மறை சக்திகள் நீங்கும்னு நினைக்கிறோம். அதே மாதிரி கடல் நீரை தலையில் தெளித்து கொண்டால் நம்முடைய பாவங்களும் தோஷங்களும் நீங்கும்னு நினைக்கிறோம். ஏன்னா கடல் தண்ணி உப்பு நிறைந்த தண்ணி, எதிர்மறை ஆற்றல்களை அது கிரகித்து கொள்ளும். அது போலவே தான் நாம் இந்த கோவிலுக்கு கொண்டு போய் நம்ம கல் உப்பை பரிகாரமாக பலிபீடத்தில் போடுறோம். அதே போல தான் இந்த எளிய வழியை நான் உனக்கு சொல்லியிருக்கேன்.
மேலும் மகா பெரியவா கூறுகிறார், எப்பொழுதுமே உன்னுடைய சிந்தனையும் எண்ணங்களையும் நேர்மறையாக வைச்சுக்கொள். எப்பொழுதுமே நேர்மறை சிந்தனையும் நேர்மறை எண்ணங்களையும் வச்சுக்கோ. அப்போ தான் உன்னுடைய வாழ்வு சிறந்து விளங்கும். மேலும் பல வெற்றிகளை நீ அடையலாம்னு அறிவுரை கூறினார். மகா பெரியவா எப்பொழுதும் பக்தர்களின் சந்தேகங்களை தீர்த்து வைப்பார். மேலும் பல வழிமுறைகளை கூறி பக்தர்களுக்கு ஆசீர்வதிப்பார். இப்பொழுது உனக்கு புரிகிறதா நான் என்ன சொன்னேன் என்று? இப்பொழுது உன்னுடைய எண்ணம் மாறுகிறதா? அப்பொழுதுதான் உனக்கு நல்ல நேரம், நல்ல உத்தியோகம் மற்றும் பணவரவு கிடைக்கும் என்றார். இந்த உலகத்தில் பிரச்சனைகள் இல்லாத மனிதனே கிடையாது. திருப்திகரமாகவும் சந்தோஷமாகவும் இருக்கும் மனிதர்களே கிடையாது. அதனால் உன்னுடைய எண்ணத்தை நீ மாற்றிக்கொண்டால் உனக்கு பிரச்சனைகள் நெருங்காது என்று கூறினார். இந்த வழியை கூறி மகா பெரியவா அந்த பக்தனை ஆசீர்வதித்து அனுப்பினார். என்ன நேயர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். அதாவது மகா பெரியவா என்ன கூறுகிறார் என்றால், நம்முடைய பிரச்சனைகளை தீர்வு காணும் வழியை அவர் கூறுகிறார். மேலும் நம்முடைய எண்ணங்கள் மற்றும் மனதில் நினைத்த காரியம் அப்படியே நடப்பதற்கான எளிய வழியையும் அவர் காண்பித்தார். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். அவர்களும் பயனடையட்டும். மேலும் நமக்கு ஒரு புண்ணியம் கிட்டும். இந்த வீடியோவை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அடுத்த வீடியோவில் வேறொரு பதிவுடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.